Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. 5 ஏக்கரில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. 70 தென்னை மரம் இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. 3 சைடு ஃபென்சிங் ஓட்டாங்க. ஒரு சைடு மட்டும் நீங்கள் ஃபென்சிங் ஓட்ட வேலை முடிஞ்சுங்க. இதை போருங்க. இந்த போர் வந்து சப்பு மாட்டியிருந்தாங்க. பக்கத்தில் இவங்க பூமியை எக்ஸ்ட்ரா இருக்கிறங்காட்டி வந்து அது தண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. லேண்டு சேல் பண்ணுறங்காட்டி மோட்டர் கழட்டிட்டாங்க. வெறும் போர் தான் இருக்குதுங்க. பாருங்க, இந்த தென்னந்தோப்பும் அவங்க பூமி தானுங்க. அதுலேருந்து இந்த ஒரு பாட்டியை மட்டும் பிரித்து கொடுக்குறங்காட்டி வந்து இந்த போரில் இருக்கிற மோட்டர் கழட்டிட்டாங்க. போரில் தண்ணி தீராதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு சைடுமே ரோடு வந்துடுதுங்க. இந்த சைடு ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு சின்ன கேப்பு மட்டும் போடாமல் வச்சுக்கிறாங்க. அதை மட்டும் நம்ம என்ன போட்டுக்கலாங்க. ஒரு சைடு மட்டும் க்ளோஸ் பண்ணால் வேலை முடிஞ்சுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. இந்த தென்னை மரமெல்லாம் இதுக்கு வந்துடுதுங்க. எல்லா தென்னை மரமும் இந்த பூமிக்குள்ளே தான் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கினீங்கன்னா ஃபுல்லாமே வேணாலும் தோப்பு பண்ணிக்கலாங்க. பக்கத்துலேயும் பாருங்க, தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் எங்கூட ஒரு செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. இது வந்து கவர்மெண்ட் ரோடு தானுங்க. தார் ரோடு இல்லைங்க, ஆனால் தார் ரோடு ஆயிருங்க. 30 அடி ரோடு தானுங்க இந்த பூமிக்குள்ளே வரக்குங்க. இந்த பூமியை சுற்றி கல் சுற்றி நெட்டிட்டாங்க.
பக்கத்தில் பாருங்க, செக் டேம் கூட இருக்குதுங்க. மழை காலத்துல இல்லை இதில் தண்ணி ஸ்டோரேஜ் ஆகும்போது இங்கே நிலத்தடி நீர் மட்டம் நல்லா ஏறிக்குங்க. நீர் மட்டம் நல்லா இருக்குங்க. இது ஒன்று தான் எம்டி லேண்டுங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மொத்தமாக 5 ஏக்கருங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. இது எங்கே இருக்குதுன்னா பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற வழியில் உங்களுக்கு புத்தரச்சல் தாண்டி ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பல்லடம் தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளே வருங்க. உங்களுக்கு பல்லடம் தாராபுரம் ரோடே டபுள் ரோடு தானுங்க, பெரிய ரோடுங்க. அந்த ரோட்லேருந்து 3 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்துடுதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ரேட்டும் குறைவாக தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா குறைச்சி வாங்கி தர்றேங்க. வேறு பூமியும் ஒரு 2-3 பூமி காமிக்கிறேங்க, நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 944 260 59 63. நன்றி, வணக்கம்.